நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது ஆப்பை வந்து லாகின் பண்ணுறதில்லன்ற மாதிரி வந்து தெரிய வருகிறது. குறிப்பாக இது ஒரு சிலர் மட்டும் இந்த ஆப்பை வந்து லாகின் பண்ணாமல் இல்லை, நிறைய உறுப்பினர்கள் லாகின் பண்ணாமல் ஆட்ஸ் பார்க்காம இருக்கிறாங்க. கண்டிப்பாக இது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். நண்பர்களே, ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். 2 வருடமாக my V3 ஆட்ஸில் மந்த்லி மந்த்லி வந்து அமௌண்ட்டு நமக்கு வந்து கொண்டு தான் இருந்தது. தற்போது சூழ்நிலை வந்து சரியில்லை, சரிங்களா? அந்த சூழ்நிலை அப்படியே இருக்கும் அப்படின்லாம் வந்து நினச்சி பார்க்காதீங்க. கண்டிப்பாக அந்த சூழ்நிலை வந்து சரியாகும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எனவே நீங்கள் தயவுசெய்து ஆப்பை வந்து லாகின் பண்ணி ஆட்ஸ் வந்து பாருங்கள். உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணுங்கள். இது இப்போது பரவலாக பேசப்பட்டு வருகிறது இந்த செய்தி. யாரும் வந்து my V3 உறுப்பினர்கள் பணம் வராதனால யாரும் லாகின் பண்ணுறதில்ல, யாரும் ஆட்ஸ் பார்க்குறதில்ல, யாரும் அவங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அச்சீவ் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. நண்பர்களே, தயவுசெய்து மீண்டும் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். எம்டி வந்து வெகு விரைவில் வந்து வெளியாக போகிறாரு, வெளிவர போகிறாரு. கண்டிப்பாக நமக்கு அமௌண்ட்லாம் கிடைக்கும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எனவே நீங்கள் அட்லீஸ்ட் இன்று முதல்னாச்சும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் ஆப்பை வந்து லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணி அமௌண்ட் வந்து அச்சீவ் பண்ணுங்கள். உங்களுடைய கேப்சா அடித்து உங்களுக்கு உரிய அந்த சீலிங் அமௌண்ட்டை அச்சீவ் பண்ணுங்கள். நண்பர்களே, தயவுசெய்து சொல்கிறேன், இனிமேல் இது மாதிரி இருக்காதிங்க. ஏன்னா வந்து உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப வருத்தம் அளிக்கிறது இந்த விஷயத்தை கேள்விப்படும்போது. எனவே நீங்கள் உங்களுடைய ஆட்ஸ் அமௌண்ட்டை பார்த்துட்டு வாங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது அமௌண்ட்டு நமக்கு நமது அக்கௌண்ட்டுக்கு கிடைக்கும். எனவே தயவுசெய்து இனிமேல்லாம் இது மாதிரி இருக்காதிங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் அதாவது ஆட்ஸ் பார்க்குற உறுப்பினர்கள் வந்து ஆட்ஸ் பார்க்காத உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் தயவுசெய்து பேசுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம சொன்னால் கேட்பாங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.